ஃப்ரெண்ட்ஸ், மிக டேஸ்டியான ABC juice செய்முறையை பார்ப்போம். இதற்கு ஒரு கேரட், பாதியளவு பீட்ரூட், ஒரு ஆப்பிள் நாம் பொடியாக நறுக்கிக் கொள்ள வேண்டும். இதனுடன் சிறிய துண்டு இஞ்சியும் சேர்த்து நாம் அரைத்தால் மிக டேஸ்டியாக இருக்கும். இதை மிக்சி ஜாரில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதனுடன் ஜீனி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நாம் விருப்பப்பட்டால் ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து விடலாம். இப்பொழுது சிறிதளவு தண்ணீர் ஊற்றி நாம் அரைத்து விடலாம். இந்த அளவு நன்றாக அரைத்த பின் இதை வடிகட்டி எடுத்து விடலாம். நாம் அப்படியே குடித்தாலும் மிக ஆரோக்கியமானதாகவே இருக்கும். ஆனால் குழந்தைகளுக்கென்றால் நாம் வடிகட்டி கொடுத்தால் மிக விரும்பி குடிப்பார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ABC ஜூஸை நாம் உடனடியாக குடித்து விட வேண்டும். நாம் இப்படி ஒரு கிளாஸ் டம்ளரில் சர்வ் செய்து கொடுத்தோம் என்றால் குழந்தைகள் விரும்பி குடிப்பார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வீட்டில் உள்ள அனைவரும் குடிக்க வேண்டிய ஹெல்த்தி ட்ரிங்க். இதை வாரத்தில் 3 நாள் குடித்தாலே நம்ம ஸ்கின் கலர் பிரைட்டாக மாறும். இதை நாம் தொடர்ந்து குடித்தால் கண்டிப்பாக சருமம் மிக பொலிவாக மாறும். விட்டமின் ஏ சத்து அதிகம் இருப்பதால் இது கண்களுக்கும் மிக ஆரோக்கியமானது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த எளிமையான ABC ஜூஸை செய்து நாம் வீட்டில் அனைவரும் குடித்து ஆரோக்கியமாக வாழலாம். குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸோடு ஒரு வாட்டர் பாட்டிலில் ஊற்றி கொடுத்தோம் என்றாலும் மிக ஆரோக்கியமானதாக இருக்கும். Thank you friends.